ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றிய ஒரு ரகசியம் உன் கையில் கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை அவர் மறைத்து வைத்திருக்கின்றார். அந்த விஷயம் இந்த ஜென்மத்தில் உனக்கு தெரிந்தே விடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கின்றார். மறைத்து வாழ்வது ஒரு வாழ்க்கையா? நீ அவரை எந்த அளவிற்கு உண்மையாக நேசிக்கின்றாய்? அவர் எதற்காக உன்னிடத்தில் மறைக்க வேண்டும்? அதற்கான காரணம் என்ன? என்ன மறைத்து வைத்துள்ளார் என்பதை பற்றி உன்னிடத்தில் விவரமாக கூறுகிறேன், கேள். உன்னுடைய துணைக்கு உன் திருமணத்திற்கு முன்பே வேறு ஒருவரின் நட்பு இருந்தது. நட்புக்கு மீறிய ஒரு உறவு இருந்தது. அந்த உறவை அவர் உன்னிடத்தில் இருந்து மறைத்து வைத்திருக்கின்றார். முழுவதுமாக மறைக்கவில்லை. சில பல விஷயங்களை கூறி இருந்தாலும் தெல்ல தெளிவாக ஒருபொழுதும் அவரை பற்றி உன்னிடத்தில் கூறியதில்லை. அவர்தான் மறந்துவிட்டு இப்பொழுது என்னுடன் சந்தோஷமாக இருக்கின்றாரே, பின்பு என்னப்பா என்று கேட்கின்றாய். தங்கமே, அவர் உன்னிடத்தில் சந்தோஷமாக இருப்பது உண்மைதான். ஆனால் மறந்துவிட்டு என்பது உண்மையல்ல. அவர் எப்பொழுதும் ஒரு பழைய நினைவுகளை மனதில் சுமந்து கொண்டு தான் இருக்கின்றார். அதன் மூலியமாக ஒரு விஷயம் உனக்கு கையில் கிடைக்கப் போகின்றது. அந்த பழைய உறவின் ஒரு விஷயம் உன்னுடைய கையில் கிடைக்கப் போகின்றது. அவர் இத்தனை வருடங்களாக பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்த விஷயம் உன்னுடைய கையில் கிடைக்கும் பொழுது நீ அவர் மீது கோபம் கொள்ள வேண்டாம். இப்பொழுது அவர் முழுவதையும் மறந்துவிட்டு உன்னிடத்தில் சந்தோஷமாக இருப்பது போல்தான் காட்டிக்கொள்கின்றார். அது அப்படியே தொடர்ந்தாகட்டும். நீ எதுவும் புதிதாக அவரிடத்தில் பேசி பழையதை யாவும் நீயாக குழப்ப வேண்டாம். போவது போகட்டும், விட்டுவிடு. வாழ்க்கையில் கடவுளால் பிணைக்கப்பட்ட உறவுகள் நீங்கள் இருவரும் தான். அனைவருக்கும் வாழ்க்கையில் கடந்த கால உறவு இருக்கத்தான் செய்யும். இந்நிலையில் அவரை நினைத்து கொண்டு யாரும் வாழ்க்கை முழுவதும் இருக்கப் போவதில்லை. ஒரு சில நினைவுகளில் அவருடைய ஞாபகம் வர வேண்டுமே தவிர மொத்தமாக அவராக இருக்கக்கூடாது. அவர் நினைவே வராத அளவிற்கு நீ இப்பொழுது உன் வாழ்க்கை துணையை பத்திரமாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொள்கின்றாய். அதில் எந்தவித குறையும் இல்லை. இவை உன் கைகளில் கிடைக்கும். ஆனால் நீ அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். சில விஷயங்கள் மனதை சங்கடப்படுத்தும் தான். ஆனால் அது முடிந்து போனது. முடிந்து போனவை எப்பொழுது முடிந்து போனவையாகவே இருக்கட்டும். விட்டுவிடு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.